Ampara மாவட்டம் கல்முனை பாண்டிருப்பை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Lyon ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த முத்துக்குட்டி கணேசலிங்கம் அவர்கள் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் முத்துக்குட்டி சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகனும் சிவலிங்கம் கலாமணி அவர்களின் அன்பு கணவரும் சூரியகுமார் காந்தன் அவர்களின் பாசமிகு தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.